பூழியர்கோன் வெப்பொழித்த புகலியர்கோன் கழல் போற்றி, ஆழிமிசை கல்மிதப்பில் அணைந்தபிரான் அடி போற்றி, வாழி திருநாவலூர் வன்தொண்டர் பதம் போற்றி, ஊழிமலி திருவாதவூரர் திருத்தாள் போற்றி. இந்த நால்வர் பெருமக்கள் துதியிலே நால்வர் பெருமக்களினுடைய திருவடித் தாமரைகளை போற்றி வணங்குகிறார் எம்பிரான் உமாபதி சிவாச்சாரியார். இந்த பாடலில் ஒரு அற்புதம் உள்ளது. நால்வர் பெருமக்களின் திருவடிகளை திருவடி என்ற ஒரே பெயரால் குறிக்காமல் ஒரே பொருளை தருகின்ற நான்கு விதமான வார்த்தைகளால் போற்றி மகிழ்கிறார் உமாபதி சிவனார். எடுத்துக்காட்டாக, நாம் சாப்பிடுகின்ற உணவை அன்னம், சோறு, அடிசில், போனகம் என்றெல்லாம் வேறு வேறு பெயரால் குறிப்பிடுவோம் அல்லவா? அதுபோல நால்வர் பெருமக்களினுடைய திருவடிகளை நான்கு விதமாக குறிப்பிடுகின்றார். கழல், அடி, பதம், தாள் என்று நான்கு விதமாக குறிப்பிடுகின்றார். எம்பிரான் திருஞான சம்பந்த பிள்ளையார் சமண பௌத்தர்களை வெற்றி கொண்டு வீரக்கழல் என்னும் அணிகலனை அணிந்தவர் என்பதனாலே அவரை துதி செய்யும் பொழுது பூழியர்கோன் வெப்பொழித்த புகலியர்கோன் கழல் போற்றி என்று திருஞான சம்பந்த பிள்ளையாரின் திருவடிகளை கழல் என்று போற்றுகின்றார். கோயிலுக்கு வருகின்ற சிவனடியார்களின் திருவடி நோகக்கூடாது என்று தன்னுடைய திருவடி தேய தேய உளவாரம் செய்தவர் நம்முடைய அப்பர் சுவாமிகள். எனவே அப்படிப்பட்ட அப்பர் சுவாமிகளை ஆழிமிசை கல்மிதப்பில் அணைந்தபிரான் அடி போற்றி என்று திருநாவுக்கரசரின் திருவடிகளை அடி என்று போற்றுகின்றார். தம்பிரான் தோழர் என்றும் அணுக்கத் தொண்டர் என்றும் சைவ முதல் திருத்தொண்டர் என்றும் சிறந்த பதங்களை சிறந்த சிறப்புகளை உடையவர் என்பதால் சுந்தரமூர்த்தி சுவாமிகளை வாலி திருநாவலூர் வன்தொண்டர் பதம் போற்றி என்று சுந்தரரின் திருவடிகளை பதம் என்ற சொல்லால் போற்றுகின்றார். நிறைவாக திருப்பெருந்துறையில் தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தொன்பது அடியவர்களை ஆட்கொண்ட இறைவன் தன்னை மட்டும் இரு என்று தனியே விட்டுவிட்டு போய்விட்ட போதிலும் கூட அழுது அழுது விடாமுயற்சியோடு திருவாசகம் பாடி ஆனந்தமா நடராசரின் திருத்தாளை பற்றியவர் என்பதால் மணிவாசகரின் விடாமுயற்சியை குறிப்பிடக்கூடிய தாள் என்ற வார்த்தையை பயன்படுத்தி ஊழிமலி திருவாதவூரர் திருத்தாள் போற்றி என்று மணிவாசகப் பெருமானுடைய திருவடி தாமரைகளை தாள் என்று போற்றுகின்றார். இத்தகைய நால்வர் துதியை நாள்தோறும் பாடி நலம் பெறுவோம். நன்றி. திருச்சிற்றம்பலம்.